அப்படியே குச்சி குத்துனா இருக்குது. இந்த அளவுக்கு மழை நேற்று அந்த அளவுக்கு ஈரம் இல்லைங்க. வாங்க வந்தாச்சு, ஒரு ட்விஸ்ட்டு இருக்குங்க. தண்ணி கிடக்கு ஊர்னில தண்ணி வருது வருங்க. இங்கே ஒரு அடி ஆத்தா தண்ணி ஃபுல்லாக நிற்கிது. மொட்டை கொக்கோட காலம் மிதிச்சு பிடிச்சி கருவாச்சி அது போக முடியல. ரைட்டு, அது அதை துள்ளுது ஒரு பூச்சி. மறுபடியும் வைகை தண்ணிலேருந்து நமக்கு தண்ணி திறந்து விட்ருக்காங்க நண்பர்களே. ஏற்கனவே ஒரு அஞ்சு நாள் எடுத்து விட்டாங்க. இது வரைக்கும் வந்துச்சு, அப்புறம் நின்றுச்சு, குறைஞ்சிச்சு. இப்போ திருப்பியும் நேற்று நைட்லேருந்து வருது. பார்ப்போம், இன்னும் அஞ்சு நாளுக்கு தண்ணி எனக்கு தெரிஞ்சு இந்த மலையை தாண்டி அது வரைக்கும் போகுதான்னு தெரில. பரவாயில்ல, என்கிட்ட தண்ணி கொஞ்சம் வருது. இந்த பள்ளம்லாம் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் நிறைஞ்சிரும்னு நினைக்கிறேன். சரி வாங்க கிளம்புவோம். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வைரம். இன்றைக்கி வடக்கு பக்கம் போவோங்க. இங்கிட்டே இருந்தோம். நீ வடக்கு பக்கம் போய் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு நேற்று மழை இல்லைங்க. எங்கிட்ட சாரலோட போனது ஈரம் இருக்காது. பாதி வேறு வீட்டில் இருக்காங்க. மொசை குட்டி மொத்தம் நடக்க மாட்டேறான். மருந்து போட்டிருக்கேன். அந்த நேற்று சாயந்தரம் போட்டு இப்போ பகலும் போட்டு விட்ருக்கேன். கொஞ்சம் நடக்கிறேன், ஆனால் அதோட வலி குறையுதுங்க. பரவாயில்லைங்க. நைட்டு வடக்கு பக்கம் போய் அங்கிட்டு போய் ரெஸ்ட் எடுக்க விடுவோம். இங்கிட்டு வா கருவாச்சி, இவன் நேராக ஊர்னி பார்க்குறா. இப்போதைக்கு வேணாங்க, வடக்கு இங்கிட்டு போய் அதே போய் அந்த பூக்கொலையில் போய் படுக்க போட்டுருவோம். ஏ நரி, கொள்ளு நரி, நேராக தண்ணிக்குள்ளே கூட்டு போகிறா. அவர் தலையை சாஞ்சிக்கு போகிறவர். ஏய் ஏ நரி, எங்கே வர? இல்லை ரைட்டில் எண்டிக்கிட்டு போடு. எங்கிட்ட எலி ரொம்ப இதாக இருந்தாங்க. இருந்துட்டா வந்துட்டா. இப்போ மேய்ச்சலுக்கு வர்றது நானும் சந்தேகப்பட்டேன். இப்படியே பையாப்புள்ளே அவளே நடந்து நடந்து வந்தா. நேற்றெல்லாம் கத்திட்டு நின்றுக்கிட்டா. இன்றைக்கி அவளே வந்துட்டா. மேய் மேய் வகுத்துக்குள்ளே புள்ளத்தாச்சி புள்ள. இன்றைக்கி இதை விட்டால் வேறு பக்கம் இங்கிட்ட எல்லா பக்கமும் ஈரம். அங்கிட்டலாம் நல்லா ஈரம் கிடக்குங்க. சரியான ஈரம் கிடக்கு. நீ தாண்டி இங்கிட்டு மேய்ச்சல். அவள் ஒருத்தி தான் மேலே ஏறி தின்னுக்கு இருக்கா. நம்ம குட்டி மக கூசாமல் மேலே ஏறி தின்னுக்கு இருக்கா. பார்த்து மட்டும் நின்றா சரிதான், பயப்படாமல் ஏறுறாங்க. இன்னும் மேலே ஏறிக்கிட்டே இருக்கா. நம்ம மொசை குட்டிலாம் படுத்த படுக்கையாக கிடக்கு. அவளும் சென்ன குட்டி முந்தானத்தான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அவளும் நல்லா பையன் இறக்கிட்டா. பையன் உள்ள இன்னைக்கு ரொம்ப அவளே வீட்டிலே கிடக்கா. அப்புறம் ரெண்டு நாள் வீட்டில் அங்கே போட்டிருக்கோம். தினைக்கும் பொட்டுக்கிட்டு ஏறாக்கிற எல்லாம் போட்டிருக்கோம். லைட்டாக கடிக்க அதோட படுக்கிறான். ஏன்னா சென்ன குட்டியா குட்டியை கிட்டியை வெளியே தெரியுது வேறு. இந்த விஷயத்தில் நம்ம நெத்தி போட்டு எங்கிட்ட பையன் அப்படியே நடந்து வந்துடுறாங்க. இவ்வளோ நிறைய சன குட்டி ஆகிட்டா. நல்லா உஷாராக பார்த்து வைக்கணும். என்னங்க மழை வர மாதிரி மேகம் லைட்டாக காற்றடிக்குது. கரெக்டாக மேற்கு பக்கமும் வடக்கு பக்கமும் சேர்ந்த மாதிரி இருக்குது. இதா பாருங்க, இப்படி நிற்கிது வருங்க. சொல்ல முடியாது. சாரில் வந்து அப்படி இல்லை, அங்கிட்டலாம் அப்படி இல்லை. ஆனால் இங்கிட்டு நல்லா பேஞ்சிக்கிட்டே வருதுங்க. அப்படியே போகுது. நேற்று மாதிரியே இதே இடத்துல வந்து கரெக்டாக படுத்துக்கிறீங்க. சொல்லி வச்ச மாதிரியே நல்லா படுங்க. மழையும் அங்கிட்டு தான் தள்ளி போகுது, மேற்க போகுது, ஆண்டி வீட்டு பக்கம் தான் போகுது. சொல்ல முடியாது. சங்குன்னு அங்கனே இறக்கிறோம். பெரிய மழை இல்லை, சாரல் தான். நமக்கு பதிக்க வராது. ஏ ஏ புறா புரிக்குது பத்தியா? இப்படி முட்டுறா பண்ண மரத்தை. பண்ண மரம் ஒன்று அரட்டு பழக்கம் வந்துருச்சு. இந்த வெயில் அடிக்கிறது சீர் இல்லை, சீர் இல்லாமல் அடிக்குது. என்னங்க மழை இறங்கிருச்சு அங்கிட்டு. ஏய் அத்தை, நம்ம ஸ்கைபால் ஊரிய பக்கம் தான் இறங்கிருச்சு சர்ருண்டு. மழைக்கெல்லாம் வரப்போ தான் ஸ்கைபால் உங்கள் ஊரில் தான் நல்லா மழை இறங்கிருக்கு. இந்த வெயில் அடிக்க வெயில் அடிக்க நல்லா மழை இறங்கி சல்லுண்டு. ஆஹா பெய்ய பப்புது. சரி இங்கிட்டு தான் வரும். அது வரைக்கும் பசங்களை நல்லா மேய்ச்சுங்க. தரையை பாருங்கள், நல்லா ஈரமாக இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே குச்சி குத்துனா இருக்குது. இந்த அளவுக்கு மழை நேற்று அந்த அளவுக்கு ஈரம் இல்லைங்க. அதிசயமாக இருக்குது, நல்லா ஈரமாக இருக்குது இந்த புல்லாம். நான் கோயின் நான் கோயின் தாத்தே ஆத்தே ஆத்தே ஓடாத ஓடா ஓடாத. போய் தண்ணி இருக்கான்னு ஊர்நிலையை பார்த்துட்டு வரேன். இங்கிட்டு இருக்க நல்ல ஈரமாக கிடக்குங்க. தடி ஆத்தா வாங்க வந்தாச்சு. ஒரு ட்விஸ்ட்டு இருக்குங்க. இங்கே பாருங்க, தண்ணி கிடக்குங்க. தண்ணி கிடக்கு ஊர்நிலை. தண்ணி வருது வருங்க. இங்கே வருங்க. ஏய் அத்தை பாருங்க தண்ணி வயக்காட்டில் தாங்க வருது. அதான் என்னடா அங்கிட்டு தண்ணி கிடக்குன்னு பார்க்குறேன். தண்ணியை பாருங்க, எப்படி தண்ணி இருக்குது. தண்ணி ஆத்தான். அப்போ நம்ம ஊர் கம்மாய்க்கு தண்ணி வருது, வைகை தண்ணி வரது உள்ளுங்க. வயக்காட்டில் தண்ணி தான் வருது, அதான் அப்படி தண்ணி வருது. நைட்டு அங்கிட்டு மேற்கு பக்கம் மழை பெஞ்சு தண்ணியை திறந்து விட்ருக்காங்க இவ்வளோ வயக்காட்டலாம். வெட்டி வெட்டி விட்டு தண்ணிக்கு ஒரு பிச்சு குட்டியாக இருக்குது. இப்படி தண்ணி என்னடா வருது பார்க்குறேன். அப்போ இந்த கிணறு நிறைஞ்சிருக்கணும். பாருங்க தண்ணி ஆத்தான், தண்ணி நல்லா ஜில்லுன்னு இருக்குங்க, செம்ம ஜில்லுன்னு இருக்குது. தண்ணி வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. நைட் நிறையா வந்துருக்கு போல இருந்தால் இது வரைக்கும் பரசி இருக்குது தண்ணி. சரி வாங்க நம்ம மேலே ஏறி இந்த இதை பார்த்துட்டு வருவோம், கிணறு எப்படி இருக்குன்னு. இந்த கிணறு கொஞ்சம் இதாகத்தான் இருந்துச்சு. தடி ஆத்தா இங்கிட்டு புதரா தாங்க இருக்குது. போய் அவ்வளோ தாங்க ஏறணும். தடி ஆத்தா தண்ணி ஃபுல்லாக நிற்கிது மொட்டை கிணத்துல, நிறைச்சி செம்புட்டுருச்சு. அடே அப்பா, என்னன்ட்டு ஒன்றும் சரியாக தெரில. மழை கிழ பெஞ்சிச்சோ இல்லை அங்கிட்டு வைகை தண்ணியிலேருந்து அங்கிட்டு உங்கள் தூரத்தில் அங்கிட்டு டேமில் தண்ணி நிறைஞ்சி திறந்து விட்டாங்களோ ஒன்றும் தெரிய தெரில. இப்படி தண்ணி வருதுங்க, அதிசயமாக இருக்குது. மழை பெய்யாமலே இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இன்னும் மழை வருமோ? ஏம்மா தண்ணி கிடக்கு, ஏறும் மழை பாருங்க, தண்ணி வந்துக்கிட்டு தான் இருக்குது. கட்ட கட கட கடாண்டு ஓடி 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 இந்த வருதுல, என்னடான்னு பார்க்குறேன். வயக்காட்டிலேருந்து தான் வருது, தண்ணி வந்துக்கிட்டு தான் இருக்குது. சரி ரைட்டு, நம்ம இங்கிட்டு திருப்பிடுவோம். ரிசிகா இவ்வளோ கொஞ்சம் பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் படு. எனக்கு தெரிஞ்சு வேறு வழி இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் ஆகிட்டே வர்றா. வீட்டில் கிடந்தால் மொத்தம் இற கடிக்க மாட்டேன், எங்கேயாவது எனத்தவா கடிச்சிக்கிட்டே இருப்பாள். இப்போ நேற்றை விட இன்றைக்கி சுப்பு தாய் ரொம்ப கிறங்கிட்டா. இவர் யார்? நம்ம திருசம்மாய், இவனும் ரொம்ப கிறங்குறியான் பையன். உள்ள மருந்து போட்டிருக்கேன். நல்லா படுங்க, நல்ல நாள் தான், உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் அமைச்சர்களே. பாரு கருப்பே, என்றைக்குமே ஆளோட ஒட்ட மாட்டேன், தனியாக படுப்பியான். இப்போ பையவளை என்னடான்ட்ட இவன் எங்கே கண்ணு மாய்கிட்ட படுக்க, பழுன்ட்ட படுக்க, அப்படியே ஒற்று ஆளுகிட்ட பையவளை ரொம்ப அப்படியே எப்படி இருக்குது மழை? ஆ சேட்டை படையில் மழை பெய்யறனால எப்படி ஆகிப்போச்சுட்டியா? உம்முச்சே உன் பேத்தி எங்கிட்டோ நிற்கிறா, நம்ம தெனாவட்டு வேற அவ கூட சேர்ந்துட்டா போல. ஏன் கத்துறாவோ இருந்தா அங்கிட்டு தான் கத்துறா. வா அத்தை ஃபைவ்ல எங்கிட்டு போனாலும் வர்றான்னு இருப்பா. பாடு பாடு, டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். நான் போய் அவ்வளோ கூட்டுக்கு வரேன், எங்கே இருக்கான்னு தெரியல பையன் உள்ள. வா வா, எங்கிட்டு இருக்க டோடியா? இன்னும் அங்கிட்டு தான் நிற்கிறியா? நல்லா வருவ. வா வா, தென்னாவட்டு கூட சேர்ந்துட்டியா? அவள் தென்னாவட்டம் திருவா, தென்னாவட்டு பரம்பரை எங்கே தான் நிற்கிது. மோனிக்கா நம்ம கருத்து கருத்தவனா கருத்து சொருத்து நாலு ஆ நல்லா கரெக்டாக தான் ஆள் கூட சேர்ந்துருக்க. உள்ளே போகாதீங்க, தண்ணி இருக்குது, நீ போ, போனால் தான் தெரியும். போங்க கருத்தை. ஐயா அத்தை இப்படி முடிக்கா தெரியுதா? தண்ணி இருக்கா? ஆ ஊர் முடிக்கா, ஊர் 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 ஊர். பார்த்தியா எப்படி தண்ணி கிடக்கு ஊரணிக்குள்ளே கிணறு. நேற்று வரைக்கும் பள்ளமாக இருந்தது. நட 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 ஊர் கருத்தை அதில் எல்லாம் அங்கிட்டு தான் இருக்காங்க. ஊர்ரா நீங்கள் மூணு பேர் அசால்ட்டாக திருங்க. அவ்வளோ வேறு ஊமச்சி பேத்தியா கூப்பிட்டு வா, ஓடியா ஓடியா வா அங்கிட்டு வா. எங்கெங்கே போகிற இந்த மோனிக்காவும் தெனாவட்டும் வீம்புக்கு முள்ளுக்குள்ளே போவாளுக்கு. எப்படி போகிறாளுக்கு வரு. இவளுக்கு மூச்சு மூச்சு விடாமல் இப்படி அழகாக படுத்துக்கிட்டு இருக்காளுங்க. இது சேட்டை மூணு பேரும். ஒரு ஊமச்சி பேத்தி இந்த இருக்காங்களா? எல்லா பேரும் இங்கே தான் இருக்காங்க. படுங்க குள்ளநரி, நீ மொட்டையா நல்லா வருவ. குட்டியம்மா தூங்கு தூங்கு. என்ன சாரு எப்படியோ ஓடியான்ட்டேன் மேய்ச்சலில், நான் கூட வரமாட்டேன்ச்சு. வீட்டிலேருந்தே தப்பிச்சு ஓடியான்ட்டேன். உங்கள் அம்மா கிட்ட நானும் பார்க்கல. என்னடா கொசு கடிக்குதாடா, அங்கே வர்றா. எங்கிட்டோ வெயில் அடிக்க வெயில் அடிக்க நல்லா மேய ஆரம்பிச்சாங்க. நானும் இந்த இடத்துல கேப்பில் சைடு கேப்பில் சாப்பிட்டேன். சாப்பிட்டு இருக்கும்போது வந்துட்டேன். இந்த ஸ்கை பால் வந்து நின்றுருக்கா பார்த்தியா, அவள் கரெக்டாக மூணு முடிச்சு வந்துட்டா பையன் உள்ள. எங்கிட்டோ அவன் வகுத்த நப்பிட்டாங்க. மழையும் வர மாதிரி தெரிகிறது. இந்த அப்போ தான் நல்லா வெயில் அடிக்குதுங்க. கரெக்டாக மோப்பம் முடிச்சிடுற. உனக்கு மோப்ப சக்தி ரொம்ப அதிகம் ஸ்கைபாலு. நல்லா தின்றுருக்கா. கையை மோந்து பாப்பா. இந்தா ஸ்கைபால், இந்தா கை மோந்து பார்க்க. ஸோ என்ன குழம்பு சாப்பிட்ருக்கான்னு வயிறு ஆவார் தின்றுட்டு என்கிட்ட ஒரு கையை காமிக்கிறான்ட்டு. இருந்தாலும் பையன் உள்ள கொஞ்சம் இது சாப்பிட்டா ஒரு தான் சாப்பிடக்கூடாதுல்ல. இந்தா உனக்கு இலையை கொடு. பார்த்தியா இந்த இந்த இலை மழை பெய்யும் நல்லா குளிர்ச்சியாக இருக்குது. தின்னா அப்படியே ஒரு மரத்தில் ஏறியா நீ வேண்டா, மரத்தில் ஏற்றி விட்டா பட படன்னு ஒன்று விடாமல் பிறக்கிடுவா. நல்லா இலை தான், இருந்தாலும் புழு இல்லை. இருந்தாலும் தின்னு நல்லா. உனக்கு கொடுக்குறத பார்த்து தெனா விட்டு பார்க்குறா அவரு. நல்லா வெத்தலை போட்டுக்கிட்டு வைக்கிறா. அவளுக்கு மட்டும் கொடுக்குறியான். நம்மளை இப்போ ஒரு ரூபாய் ஏன்னு கேட்க மாட்டாங்களே ஒரு ரூபாய். இந்தா உனக்கு ஒரு இலை. தெரியாதான் நல்லா எல்லாம் ஒன்று பெருசாக இருக்குங்க. மரம் சிறுசாக இருந்தாலும் எல்லாம் பெருசாக இருக்குது. இந்தா வரிசையாக வரப்போகிறாங்க. இந்த மைக் செட் பார்க்குற பத்தியா, வரு வரு மைக் செட்டை வரு. கோகோ உனக்கு வேணுமா? எல்லோரும் வந்துட்டாங்கப்பா. என்னக்கடா ஆளுக்கு ஒரு இலை. வா சிசிக்கா வரையா, நான் முட்டி போடுவா பார்த்துக்க. மைக் செட்டே வாடா பண்ண மரத்து மகனே, மாதிரி எக்கு போட்டு தின்னுக்கடா. அந்த இருக்கோ நல்லா. ஏய் நீ சும்மா இரு, அவ பாவம் அவ சென்னா குட்டி. இந்தா தின்ட்டு ஓடிடு, முட்டி போடுவா. எடுத்து ஓடிரு ஓடிரு, ஒன்று விடாமல் எடுத்துக்க நல்லா. அவ்வளோதான், எல்லாம் எக்கு போட கிட்டே வரமாட்டேன் என்றைக்குமே. உன்ட்ட உள்ளே இருக்கா பாப்பி? வேறு யார் கண்ணு மைய து சுக் சுக் நாய் வருது. ஏ யாத்தே குள்ள நரி வருது, நரி வருதுராய் பின்னாடி உள்ளே இருக்க. ஏ யாத்தே தூக்கிட்டு போகுது பாப்பியே. உள்ளே போக தண்ணி இருக்கா உங்களுக்கு? அந்த பக்கம் தண்ணி இல்லை வழக்கு. அதான் உள்ளதான் இந்தா கச்சாயனா இருக்கா அவரு. அவள் எப்படி ஆளு? ஏ யாத்தை இங்கிட்டு திரும்பிட்டு வர்றங்குள்ளே ஏட்டேன் வித்தா திருசா. ஏ யாத்தை தண்ணி எடுக்க திருசா, அங்கிட்டு வரக்கூடாது. பாரு போட்டா போஸ் கொடுத்து நிற்கிறா அவரு. எந்திரி திரும்ப ஓடு பெண் கோயின், இந்த பக்கம் வரக்கூடாது நான் சொன்னேன்ல. ஊர் ஊரில் பூச்சி போனேன். நீ வேறு எப்படி நிற்கிறான் பாரு. நில்றே நீ நாளைக்கு லீவு தாண்டி நீலாம் ஜாலியாக திருப்ப. ஒரு புளிமானே நீலாம் ஏற்கனவே வீட்டில் வந்தலே திரும்ப. நான் தான் சொல்கிறேன் வேணாம் தண்ணிக்குள்ளே வராதீங்கட்டா. கேட்குறது இல்லை அக்காலும் தங்கச்சியும் தண்ணிக்குள்ளே தான்டா போகுது. பர்றா இப்படி தண்ணி கிடக்கே. டிப்பன் கழுவிட வேண்டியது அந்த இடத்துல. இன்னைக்கு நல்லா டிப்பன் கழுவுறதுக்கு பரவாயில்ல. தண்ணி மட்டும் தண்ணி எனக்கு அதிசயமாக இருக்குது. என்ன ஒரு கலர் ரெட் கலரில் இருக்குது. இந்த புல்லோட அழுக்கு எல்லாத்தையும் கலந்து சாணி கலர் எல்லாமே இருக்குது பாருங்க. அந்த அளவுக்கு ரெட்டாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த தண்ணி கிடச்சதே பெரும்பாடு தான். பரவாயில்ல, டிப்பனாவது கழுவிக்கிருவோம். என்ன செய்ய ஜப்பானே உன் தங்கச்சி லீவு டோக்கியோ, நீயாவது ஒழுங்காக நடக்கிறக்கிட்டலாம் வராத. ஓடு ஓடு ஜப்பானே பர்றா. ஏ பொம்மா பெரிய பொம்மா வரு. இவளுக்கும் காலு கொஞ்சம் கொஞ்சம் தாங்குறா. இப்போ எனக்கு தெரிஞ்சு பையன் உள்ள மேகம் கருக்குது, மழை வர பார்க்குது. இந்த பக்கமும் நிறையா வந்துருச்சு. ஓட்டம் பிடிக்கணுங்க. எனக்கு நல்லா அப்படி சுற்று போடுதுங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அது என்னன்னு தெரிலங்க. எங்கே சுற்றினாலும் கரெக்டாக நம்மளுக்கு நேரம் தான் வருது போல. சடன்னாக அங்கிட்ட நிற்கிது பாருங்க, அப்படியே தண்ணியாக நிற்கிது. ஆத்தடி ஆத்தா இங்கிட்ட அதை விட வடக்கு அதை விட அதே மேகம் வந்துருச்சு, கருமேகம். டேஞ்சர்ஸ் ஃபெல்லோ. இன்றைக்கெல்லாம் மழை வந்தால் பசங்க ஓட மாட்டாங்க. எவனுக்கு ஓடுற அளவுக்கு தெம்பெல்லாம் கிடையாது. நனைஞ்சு நனைஞ்சிருவோன்னு தான் பார்ப்பாங்க. அதுக்கு முன்னாடி மழை வர மாதிரி இருந்துச்சுன்னா நேராக எங்கே நம்ம கிரிக்கெட் ஸ்டேடியம் இருக்கு அந்த இடத்துல நேராக கொண்டு போயிட்டோம்னா அப்படி சொட்டு வச்சுன்னா டக்குன்னு ஓடுது, கரெக்டாக இருக்கும். அதான் கரெக்டு. என்ன கோகோ என்ன கத்துறீங்க? ரொம்ப பாசமாக இருக்கீங்க. கருத்தே என்ன கருத்தே எங்கிட்டு இருக்க? எங்கே அம்மா மம்மியை காணாமா, அவள் எங்கிட்டு இருக்கான்னு தெரில. பர்றா கோகோ, ஒரு இலை கொடுத்தோன்னே பாசம் வந்துருச்சு. சிலுக்கு இருக்கியா என்னையும் பாருன்றா. அப்படியே நம்ம ஊமிச்சியை பார்த்தா இவளை பார்க்க தேவையில்லை, இவளை பார்த்தா அவளை பார்க்க தேவையில்லை. அதே முகம் முகம் கலர் தான் மாதிரி இருக்குது ஊமிச்சி. ஏதோ ஒரு சின்ன பிள்ளை ஊமிச்சி முகம் இப்படி தாங்க இருக்குது. அதே சவுண்டு. என்னாச்சே ஈ கடிக்குதா? மாட்டி ஈ கடிக்குதா? கை கால் இந்த உதற உதறா. அத்தே அத்தே இந்த உதற உதறாளே கடிக்க விடுங்க பாருங்க. கத்திக்கு ஓடிடாத நீ வாடுங்க. தெரியாது அங்கே வா, கிட்ட வா. கொசு கடிக்குதா ஈ கடிக்குதான்னு தெரியல, மாட்டி ஈ கடிக்குது உங்க மோசமாக கடிக்குது. உதறா வயவள இங்கிட்டு வா அத்தே. இது மோசமாக கடிக்கும். இதாங்க ஆடு மாடு சீக்கு. மாட்டி கடிச்சாதாங்க ஆடு மாடு காண வரணும் வாங்கி. இங்கே தான் அந்த மயில் குஞ்சுங்கிட்ட தான் தெரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. தாய் எல்லாமே இதுக்குள்ளே தான் கிடக்கு. அதெல்லாம் மழைக்குள்ளே எப்படி தான் மயில், பெரிய மயில் மரத்தில் நின்றுக்கிறோம். இந்த குஞ்சு மயிலெல்லாம் பறக்க தெரியாது. அதில் எங்கிட்டு தான் போய் நிற்குங்க எனக்கும் தெரிலங்க. முள்ளுக்குள்ளே போய் நின்றாலும் எம்புட்டு நிற்க மழை இப்படி இப்படி பெஞ்சிக்கிட்டு இருந்தாலும் அதெல்லாம் எங்கிட்டு நிற்க முடியாது. பாம்பு பள்ளி இருக்கிற இடத்துல ரொம்ப கஷ்டம். சின்ன குஞ்செல்லாம் அப்படின்னு பாம்பு வந்துச்சுன்னா டப்புன்னு போட்டு தூக்கிட்டு எடுத்து ஓடி போயிடும். அதெல்லாம் கை கோழி கொஞ்சம் தண்ணி அப்படி தான் இருக்க பயம் இல்லை. அதெல்லாம் அதெல்லாம் பறந்து வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும். மழை காலத்தில் பிறக்கிறதா ஆடு மாதிரி தான். அப்புறம் மழை காலத்தில் ஆடு பிறக்கிற குட்டிகளாம் ரொம்ப கஷ்டம் மாதிரி. அதே மாதிரி மழை காலத்தில் பிறக்கிற மயில் குஞ்சும் பறவை குஞ்சும் சொல்லி முடிச்சு. என்ன வீட்டுக்கு கிளம்பிட்டீங்களா? அதிசயமாக இருக்க பசங்க எல்லாம் வீட்டுக்கு பார்த்து நேரம் நடக்கிறாங்க. வெயில் அடிக்கிறதுனால இப்போ நம்மளுக்கு அப்படியே வெறி கொண்டு மேய்கிறாங்க இவ்வளோப்பா. அதிசயம்ப்பா. பயம் உள்ள விருமாண்டி படுத்திருக்காப்புல. என்னப்பா விருமாண்டி அத்தான் எந்திரிச்சேங்கடா. தலைகாணி ஏற்கிறவங்க எந்திரிச்சிட்டான். இது கொம்பு தான் கரெக்டு. கொம்பன் தான் பயம் இல்லை, அசையாமல் இருப்பான். கொம்பனோட முகம்லாம் அப்படித்தான் இருக்குது. ஆனால் பய உள்ள இதே ஒரு இதாகவே இருக்கான். அவனை மாதிரி இருக்க மாட்டான். பய உள்ள ஏதாவது ஒரு ஆடு மேய்ஞ்சிக்கிட்டா அதுக்கிட்ட போய் பால் குடிக்க களவாணி பால் குடிக்கிறாங்க. அங்கிட்டு இங்கிட்டு ஓடி போய் சென்னை ஆடு கூட பார்க்காம நெத்தி போட்டுக்கிட்டு போய் குடிக்கிறான். அவ ஒரு முட்டு விட்டா பய உள்ள நல்லா களவாணி பால் குடிச்சு போயிட்டான். எப்படி தான் எப்படி குடிச்சு பழகிட்டாங்க அந்த ஆடெல்லாம் தண்ணி குடிக்க முடியல வீட்டில். அத்தே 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 ஏன்டா உதற என்னடா இற இறக்கி விட்றேன்டா இறக்கி விட்றேன்டா. ஒரு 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 நல்லா மோசமான களவாணித்தனம் பண்ணுறடா நீ. இதுக்கு முன்னாடி நம்ம பேட்டு பேட்மேன் இருக்குங்களா பயவுள்ள அவெல்லாம் அதை விட களவாணித்தனம். பயவுள்ள பூச்சிட்டு பால் கொடுத்தோமா தெரியாதனமா என்னைக்கிட்டோ கண்ணுமே கிட்ட தண்ணி குடிக்கும்போது பால் குடிச்சுட்டான். அதுலேருந்து எந்தெந்த ஆடு கரெக்டாக பால் ஈண்ட ஆடுகளை பார்த்து தண்ணி வீட்டில் போய் குடிக்கும்ல அந்த இடத்துல போய் முட்டையை போட்டு பாலை குடிச்சுக்கிட்டா ஊமைச்சிட்டு ஒரு தடவை பிடிச்சா குடிச்சுக்கிட்டா நல்லா களவாணித்தனம் பண்ணுவாங்க. அவன் அதை விட அவனை கட்டுப்படுத்த முடியல. அதுக்கப்புறம் வேறு வழியில் எங்கிட்ட வந்து இது கேட்டாங்களா, இது கோயில் கேட்டாங்க. அதுக்கப்புறம் கொடுத்துட்டோம். இல்லாட்டினா களவாணித்தனம் ரொம்ப பண்ணுறது. பாலை பாலை குடிச்சு சின்ன குட்டிகளை பால் இல்லாமல் மண்டை அவங்க வச்சுக்கிட்டான். அதே மாதிரி தான் எவனும் பண்ணுறான். சுப்பு தாயே ஏ சுப்பு தாயே, என்ன ஓட்டம் ஓடின ஒரு மாதத்துக்கு முன்னாடியில் உசுரை கொடுத்து ஓடுவா ஓடுவா இவ. இந்த புள்ளிமானு நம்ம மூலிக்காது அவ்வளோ வீட்டில் கிடக்கா. நான் வரமாட்டேன், நான் வீட்டில் வாம்பான்னு கூப்பிடுவேன், எந்திரிப்பா. அது எலியாது நேற்று எந்திரிச்சு கத்துனா வரல, அன்னைக்கு வந்துட்டா. அப்போ பரவாயில்ல, ஆ வரவே மாட்டேன்டா, என்னால் படுத்துக்கிட்டா. இப்போ இவளை எம்பிட்டு ஓட்டுனா இன்றைக்கி காலை நீட்டி வர கிளவி எனக்கா படுத்து கிடக்காளுங்க. இதெல்லாம் தேவை. ஓடுவ சைடில் அதான் மொத்தம் எல்லாம் நல்லா ரெஸ்ட்டு, நல்லா ரெஸ்ட் எடுக்கிறேன். நல்லா தான் இதுக்குள்ளேயே வட்டத்துக்குள்ளேயே சுற்றிக்கிருக்கேன். உண்மையிலே எனக்கு ரொம்ப போர் அடிச்சு போச்சு. இதுக்குள்ளேயே சுற்றுறோமா அங்கிட்டு இங்கிட்டு ரெண்டு நாள், இந்த ரெண்டு நாள் ரெண்டு மூணு நாள் எங்கே நிப்பாட்டாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு நான் என்னடா செய்ய, அங்கிட்டு போனால் அந்த பக்கம் இங்கிட்டு படுத்துக்கிட்டு எந்திரிக்க மாட்டேன்றாங்க. இவன் எனக்கு தெரிஞ்சு ஆனால் நம்மளுக்கு நல்லா ரெஸ்ட் கிடைக்குதுங்க. மாசி வரைக்கும் ரெஸ்ட் எடுக்கணும். மாசிக்கு அப்புறம் ரெட்டியாக இருக்குது பயணம். ஆ இப்போ படுத்துட்டேன் நம்ம விருமாண்டி. நான் படுத்திருக்கேன் பார்க்குறேன் ஓரக்கட்டில். ஆஹா மறுபடியும் வந்துட்டானே, நம்மளை நிம்மதியாகவே படுக்க விட மாட்டாங்க. அப்புறம் விருமாண்டியே இவனோட கொம்பு வச்சு குத்தி போடுவாரா? என் கொம்பு ஷார்ப்பாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க நான் நினைக்கிறேன். என்னடா போட்டு நம்மளை கொலையாக கொள்றான்ட்டு. கால் கொஞ்சம் இதாக இருந்துச்சு, சரியாயிருச்சு. நல்லா வெயில் அடிக்குது. இவன் ஒருத்தன் தான் தலைகாணி. ஆ பரவாயில்ல, நம்ம கொம்பை அவன் அது பாட்டு பேசாமல் இருக்கு. இது என்னடாண்டா இந்த இது கொம்பு வச்சு குத்தி முடியா முழுங்க தலை தலையை நீட்டிக்கிருக்கேன். கொம்பை பார்த்தீங்களா, ஷார்ப்பாக இல்லை, இருந்தாலும் பயமாக தான் இருக்குது. கையெல்லாம் குத்த மாட்டேன்டா தம்பி. ஏ அம்மணி, அம்மனியாத்தா, ஏ அம்மனியாத்தா, குடு குடுன்னு ஓடிக்கிருந்தா பையில அம்மனியாத்தாக்கும் காலில் இதாக்கி விட்டாங்க. என்ன செய்ய அம்மனியாத்தா, எந்த காலு இந்த வரேன் உனக்கும் காலாக சேர்த்து போய் காணையான்னு பார்ப்போமா? எனக்கு தெரிஞ்சு இதுவும் காண மாதிரி தான் தெரியுது. காணையே தாங்க. பையன் உள்ள ஒரு குட்டியை விட்டு வைக்காமல் இருக்குது. சே சின்ன குட்டியெல்லாம் ரொம்ப ஒடுங்க போகுது. எல்லாரும் கேட்பீங்க எஃப்எம்டி போடலையா போடலையாண்டு. அதெல்லாம் போட்டால் வேஸ்ட்டுங்க, போட்டும் கேட்கவே இல்லைங்க. என் ஊரில் எல்லாரும் போட்டாங்க, நம்மளை தவிர நம்ம நானும் போடவே இல்லை. போட்டவங்களுக்கு யாருக்குமே கேட்கவே இல்லை. அது எனக்கு என்ன, நானும் போட மட்டும் போட்டேன், ஒன்றும் கேட்கல. அது சும்மா அந்த போட்டோம்னா வீட்டிலே இருக்கணும், மேய்ச்சல் வரக்கூடாது. நம்ம மேய்ச்சல் வர ஈரம் போடும், அப்புறம் திருப்பி வரும். அதனால் அது ஒன்றும் கேட்காதுங்க. எப்பயும் போடுறது பிபிஆர், அது மட்டும் தான் போட்டுக்குவோம். அதான் கொஞ்சம் டேஞ்சரஸ் ஃபெல்லோ, மேயும் களியும் அதான். இது என்ன நம்ம ஈரத்தில் எப்படி மேய போகுது, கால் நேரத்தான் போகுது. அதனால் எஃப்எம்டி போட்டாலும் இது வேஸ்ட். ஒரே தடுப்பூசியோட நான் பாட்டிக்கிட்டேன், பிபிஆர் தான். ஏண்டா கருப்பு போட்டு ஓட்ட ஓடுனீங்களாடா, வேறு குரூப்பு பார்த்து ஓடுவீங்களே. இன்ன வரைக்கும் ஒரு குரூப் அங்கே மேய்ஞ்சிக்கிருந்துச்சு, இப்போ ஒரு குரூப் வந்துக்கிருக்கு. எல்லாம் ஒரு துடி கத்துறது இல்லடி. அங்கே போன ஆடா இங்கிருந்து சத்தம் போட்டு கூப்பிடுறது, சைட் அடிக்க போகிறது. இப்போ பய உள்ள இந்த இடத்த விட்டு தெரியல. எங்கள் நேரம் ஆடு படுத்தா கூட சோடி படுத்துக்கிருக்கேன். காய்ச்சல் அடிக்குது வெள்ளிக்கு சாம்பிராணி பிடிப்போம். டெய்லி பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் அந்த காய்ச்சல் அடிக்குது. சளி மாத்திரை வேறு போட்டிருக்கேன் ஒரு சில ஆடுகளுக்கு. ஒரு எவடா அவள் பல்லு கடிக்கிறா, நீ தான் பல்லு கடிக்கிறியா அப்படி, நீயே அவளா யாருன்னு தெரில. ஆனால் எனக்கு தெரிஞ்சு சளி கொஞ்சம் சளி அந்த அளவுக்கு ஆடுகள் எதுவுமே இல்லைங்க. நம்மளோட பலூனுக்கு மட்டும்தான் சளி என்ன தெரியல. அவக்கு இந்த எங்கன்னா பழத்தில் இருக்க அந்த மழை தண்ணியை குடிச்சு போடுறா. டெய்லியும் அவளுக்கு சளி பிடிக்குது. அவளுக்கு குட்டியம்மாக்கு அவளுக்கு மாத்திரை போட்டிருக்கேன். மற்ற அளவுக்குலாம் அந்த அளவுக்கு சளி இல்லை. காய்ச்சல் வரும், சாம்பிராணி பிடிக்கிறோம். அந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு பெருசாக எதுவும் வரல.
இந்த க காணை செத்து போனால் தான் கொஞ்சம் இருக்கும். அது ஒரு வாரம் இருக்குங்க, மறு வாரம் சரியாக போங்க. நமக்கு ஏற்கனவே பழகி போச்சு அம்மாடுகளுக்கு. லீசா சூரியனா பொத்திருச்சு, மேகம் கொஞ்சம் கொஞ்சமாக சுட்டு வைக்குதுங்க லைட்டாக. தான் நல்லா இருக்குதுலே பெரிய மேகமாக இருக்குது. மற்றபடி அங்கிட்டலாம் அந்த அளவுக்கு பெருசு இல்லை. பசங்களை தயார்படுத்த வேண்டும். அனைவரும் ரெடியாக இருங்கள் வீரர்களே. மேகம் சரியில்லாமல் இருக்குது, ஒரு சீர் இல்லாமல் இருக்குது. அடித்த வெயிலுக்கு வர்றோம். நம்மளும் பசங்களை ரெடியாக அங்கே நான் நிப்பாட்டி வச்சுக்கிருவோம். என்ன பூச்சி மகளே, நல்லா புழு இல்லாத பார்த்துக்கிறியா? ஆத்தே ஆத்தே புழு இருக்குதுக்கா அடிக்கிறாங்க வருங்க. இதில் ஒரு கடி அதில் ஒரு கடி தித்தி அடிக்கிற எல்லாம் புழுவாக இருக்குது. வருத்தா பார்க்குறா, மோந்து பார்க்குறா, மோந்து மோந்து பார்க்குறா. கால் என்ன ஒரு பக்கம் கிழக்க மேற்க போயிட்டு போகுது. கால் ஒரு பக்கம் முள்ளு குத்திச்சா ஒரு துத்தியாலையா ராகுரா. எங்கே உங்கள் அண்ணனை காணா? உன்னனை விட்டுட்டா அவனை மறந்துட்டா. ஐயா இந்தா இந்தா அங்கே நான் மேரியா ரெட்ட சொல்லி உன் முதுகு மேலே ஒரு ஃப்ரெண்டா அது? அவங்க உன் ஃப்ரெண்டா? பரவாயில்லையே, இது மோசமான டேஞ்சர்ஸ் பிள்ளை. அவங்க பெரிய பறவையில் அடிக்க முடியும். அந்த பிள்ளை அந்த பேர் கரைச்சாங்குறின்னு வாங்க. ரெட்ட சொல்லி விட்டு போமா. யார் அது? கொக்கோட காலம் மிதிச்சு பிடிச்சி கருவாச்சி, அது போக முடியல. ரைட்டு, அது அந்த துள்ளுது ஒரு ஏ கருவாச்சி ஆத்திரி அவள் என்னமோ நினச்சிக்கிருக்கா. நான் காலை எடுத்து வச்சுக்க, காலை மிதிச்சு பிடிச்சி நல்லா மிதிச்சு பிடிச்சி கருவாச்சி நல்லா இறுக்கி மிதிச்சு விட்டா. அவளுக்கு தெரியல, சும்மா தான் நிற்கிதுன்னு நினச்சிக்கிட்டு அது கொத்தி கொத்தி கருவாச்சியை கொத்து. இந்தா கருவாச்சி, இந்தா இந்தா கருவாச்சி கண்ண கண்ணை கொத்தி பிடிச்சேன். கொத்தலை ஓடி போச்சு பைபிள். இந்தா இந்த கொக்கு தான் நல்லா கொத்தி பிடிச்சி. பக்கத்தில் நின்று நல்லா அந்த உண்ணியை பறக்கிட்டே இருந்துச்சு. எப்படி தெரியாதனமாக காலை நறுக்குன்னு மிதிச்சு விட்டான் நம்ம கருவாச்சி அவளோட காலை வச்சு நினச்சி அது கொத்திக்கிட்டே இருக்கு. நான் என்னடா கொத்து, நான் சண்டை போடுறது கொக்குன்னு நினச்சி அப்படின்னு பார்க்குறேன். பைபிள் மாட்டிக்கிச்சு. நல்லா நல்லா மிதிச்சிருச்சு. கண்டு ஊட்டி காலும் ஆடு குட்டி காலும் மிதிச்சுன்னா வலி அப்படி இருக்கும். அந்த கொக்கு கால் ஒடிஞ்சு வச்சா என்னன்னு தெரியலங்க. ஆனால் வந்து காலை தூக்கிட்டா ஓடிச்சு. சரி நண்பர்களே, வானம் வேற ஒரே மயான இருட்டாகி விட்டது. சூரியனை வேற காணோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பொத்திருச்சு. இப்போ இந்த இருட்டாக இருட்டாக பசங்கெல்லாம் நடைய கட்டாங்க. பொழுது போயிடுச்சு நினச்சாங்க. மணி அதுக்கேற்ற மாதிரி நாலரை ஆயிடுச்சு. என்கிட்ட பரவாயில்ல வெயில் அடிச்சுங்கன்னா நல்லா மேய்ஞ்சிட்டாங்க. நான் மேய மாட்டேன்னு நினச்சேன். என்கிட்ட அரை வயிறு மேய்ஞ்சா போய் நிம்மதியாக படுப்பாங்க. போய் இவங்களுக்கு நேற்று மாதிரி இன்றைக்கி நல்லா அந்த காலை நல்லா அந்த மருந்தை ஊற்றி கழுவி ஸ்ப்ரே வச்சு அடிச்சுட்டோம்னா அந்த கொஞ்சம் கொஞ்சம் கால் நல்லா ஊன்றாங்க. போய் அதை செய்யணும். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு மணி நேரம், அஞ்சு மணிக்கு வீட்டு போனால் ஆறு மணி நேரம் வேலை இருக்குது. அதனால் அந்த வீடியோ இதோட நான் படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டு லைக்கை தட்டி விட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வழியில் உங்களை நான் சந்திக்க வரை அதுவரை நான் உங்கள் வைரம் வரட்டா. See you, Tata. Next வீடியோவில் சந்திக்கிறேன். போய் மொசக்குட்டி எப்படி இருக்கான்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். அண்டே நல்லா மேய்ஞ்சிட்டு வா.